வணக்கம் அன்பர்களே, இது என்னுடைய மருந்துகளை அறிவோம் என்ற காணொளி தொகுப்பின் 13வது பதிவு. நான் மருந்து தயாரிப்பில் 9 வருடங்களும் மருந்து விநியோகத்தில் 9 வருடங்களும் மருந்தியல் பேராசிரியராக 27 வருடங்களும் அனுபவம் உள்ள ஒரு மருந்தாளுநர். சமீப காலமாக மருந்துகளை பற்றிய தவறான தகவல்கள் அதை பற்றி முழுவதும் அறியாதவர்களால் பரப்பப்பட்டு வருகிறது. அதை பற்றி விளக்கவே இந்த பதிவு. உதாரணமாக, not of standard quality என்று சொல்லி மாதந்தோறும் மருந்தியல் கட்டுப்பாடு துறை சில மருந்துகளை பற்றிய அறிக்கையை வெளியிடுகிறது. அது சமீப காலமாகத்தான் அவ்வாறு வெளியிடப்படுகிறது. அந்த மருந்துகள் உங்கள் கையில் கிடைத்தால் அதை உபயோகிக்க வேண்டாம் என்பது அதனுடைய நோக்கம். இதை பற்றி மிக தவறான தகவல்கள் மீடியாக்களிலே பத்திரிகைகளிலே பரப்பப்படுகிறது. Not of standard quality என்றால் என்ன? தரமில்லாதது என்று தமிழில் அர்த்தம் கூறலாம். அப்படியானால் அது அபாயமானதா என்பது முக்கியமான கேள்வி. இந்த கேள்வியை மருந்தை தயாரித்தவர்களிடம் கேட்காமல் மருந்தை விற்பவர்கள், மருந்து சீட்டு எழுதுபவர்களிடம் போய் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு கட்டிடம் சரியாக கட்டப்படவில்லை என்றால் யாரிடம் கேட்பீர்கள்? அதை கட்டிய என்ஜினியரிடம் அல்லது கொத்தனாரிடம் கேட்பீர்கள். அதில் சம்பந்தப்பட்டவர்களிடம் கேட்காமல் அதை விநியோகித்தவரிடம், அதை எழுதியவரிடம் போய் கேட்பதில் என்ன நியாயம் இருக்கிறது என்று புரியவில்லை. எங்களுக்கு சில வருத்தங்கள் உண்டு. மருந்தை தயாரிக்கிற நாங்கள் தொழிற்சாலையின் 4 சுவர்களுக்குள்ளே அடைபட்டு கிடப்பதால் எங்களை பற்றி மக்களுக்கு தெரியவில்லை. ஆகவே இந்த வருத்தத்தோடு இதை பதிவு செய்கிறேன். மருந்து தயாரிக்கிற எங்களிடம் அதை பற்றி கேட்டிருக்க வேண்டும். மெத்த படித்த பத்திரிகையாளர்களே அதை கேட்பதில்லை. சில டாக்டர்களிடம் கேட்டுவிட்டு ரிப்போர்ட் செய்துவிட்டு அமைதியாகி விடுகிறார்கள். சமீபத்திலே ஒரு காணொலி தொகுப்பை இந்த யூடியூப்பிலே பார்த்தேன். அதை பற்றி விளக்கவே இந்த பதிவை இங்கு செய்கிறேன். Not of standard quality அல்லது NSQ என்று சொல்லக்கூடிய மருந்துகள் என்ன? அது அந்த மருந்தில் சில சிறிய தவறுகள் இருப்பதை சுட்டிக்காட்டுகிறது. அவ்வளவுதான். அந்த மருந்தை சாப்பிட்டால் உயிர் போய்விடும் அல்லது நமக்கு ஏதாவது ஆகிவிடும் என்பதெல்லாம் வீணான பயம். உதாரணமாக ஒன்றை சொல்கிறேன். நீங்கள் பேராஸ்டமால் டேப்லெட் சாப்பிட்டிருப்பீர்கள் எல்லோருமே அநேகமாக. 500 மில்லிகிராம் அளவிலே அது வருகிறது. அந்த 500 மில்லிகிராம் மாத்திரையை தயாரிக்கும் போது பெரிய பெரிய இயந்திரங்களிலே தயாரிப்போம். உதாரணமாக ஒரு மணி நேரத்தில் 1,00,000 மாத்திரைகள் அடித்து வெளியே தள்ளக்கூடிய மிஷின்கள் இருக்கின்றன.
4 மணி நேரத்தில் 4 லட்சம் மாத்திரைகள் பொதுவாக ஒரு பேட்ச் சைஸ் என்று சொல்வார்களே, அது அடிக்கப்படுகிறது. ஒரு மணி நேரத்தில் 1 லட்சம் மாத்திரை அடிக்கக்கூடிய அந்த இயந்திரம் எவ்வளவு வேகமாக வேலை செய்யும் உங்களால் ஊகிக்க முடியும் என்று நினைக்கிறேன். அப்படி அந்த மாத்திரைகள் அடிக்கும்போது அந்த மிஷினுடைய அதிர்வின் காரணமாக அந்த 500 மில்லிகிராம் என்பது சில அந்த அளவிலே மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அரசாங்கமே அதற்கு ஒரு சலுகை கொடுத்திருக்கிறது. இந்த இயந்திரத்தின் தன்மை அறிந்து அந்த சலுகையை கொடுத்திருக்கிறது. உதாரணமாக 10% மேல் போகக்கூடாது இந்த மாற்றம் என்று அரசாங்கம் அனுமதி கொடுத்திருக்கிறது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? 500 மில்லிகிராம் மாத்திரை 550 மில்லிகிராமுக்கு மேல் போகக்கூடாது, அல்லது 10% குறைவாகக்கூடாது, 450 மில்லிகிராமுக்கு கீழ் போகக்கூடாது என்று அரசாங்கமே அனுமதி கொடுத்திருக்கிறது. அப்படியானால் இப்பொழுது நீங்கள் சொல்லுங்கள், 550 மில்லிகிராம் இருக்க வேண்டிய மாத்திரை 551 மில்லிகிராம் இருந்தால், பகுப்பாய்வுக்கு பிறகு அவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டால் அது not of standard quality என்று சொல்லப்படுகிறது. 550 மில்லிகிராம் நீங்கள் சாப்பிட்டால் உங்களுக்கு ஒன்றுமில்லை, 551 மில்லிகிராம் சாப்பிட்டால் நீங்கள் உயிர் விட்டு விடுவீர்களா? உயிர் போய் விடுமா? சிந்தித்து பாருங்கள். இது டெக்னிக்கலாக ஒரு சின்ன தவறுக்காக அவ்வாறு அறிவிக்கப்படுகிறது. இது போலதான் மற்ற மருந்துகள். ஒரு உதாரணம் மட்டும் உங்களுக்கு சொன்னேன். இது மிஷினுடைய தவறினால், மிஷினுடைய பழமையினால் அல்லது சரியாக இயங்காதனால் ஏற்பட்டது. எந்த ஒரு மருந்தாளுநரும் மருந்தை தயாரிப்பவரும் வேண்டுமென்றே இதை செய்வதில்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே தான் அரசாங்கம் அந்த அனுமதியை கொடுத்திருக்கிறது. ஆக not of standard quality என்று அறிவிக்கப்பட்டால் அந்த மருந்தை நாம் பயத்தோடு பார்க்க வேண்டும். அதை நம்மை கொல்வதற்காக இந்த துரோகிகள் செய்துவிட்டார்கள் என்றெல்லாம் பேசுவது மிக அபத்தமானது. ஆகவே புரிந்து கொள்ளுங்கள் மக்களே. அப்படியானால் மருந்து கட்டுப்பாட்டுத்துறை என்ன செய்கிறது? இந்த மருந்துகளை அவ்வப்போது தொழிற்சாலைகளிலும் மருந்து கடைகளிலும் சாம்பிள் எடுத்து பகுப்பாய்வு செய்து இவ்வாறு கண்டுபிடிக்கிறது. கண்டுபிடித்து அந்த மருந்துகளை மார்க்கெட்டிலிருந்து, சந்தையிலிருந்து திரும்ப பெறப்படுகிறது. அவங்க கையில் கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. சமீபத்திலே நான் பார்த்த காணொலியிலே ஒரு நண்பர் சொல்கிறார், 50 மருந்துகள் இந்தியாவிலே not of standard quality என்று கடந்த மாதம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்று. 50 மருந்துகள்ங்கிறது 0.1% கூட இருக்காது இந்தியாவிலே மார்க்கெட் செய்யப்படக்கூடிய மருந்துகளிலே. 50,000 மருந்துகள் மாதந்தோறும் வெளிவரும்போது 50 மருந்துகள் Not of standard quality. அப்படியானால் நான் அதை நியாயப்படுத்தவில்லை, அதுவும் தரக்குறைவானதுதான். ஆனால் அது நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக மிக கம்மி. ஆக இந்த பகுப்பாய்வுக்கு பிறகு மருந்து கட்டுப்பாடு துறை அந்த மருந்தை திரும்ப பெற வைக்கிறது. அந்த மருந்தை தயாரித்தவருடைய தொழிற்சாலையிலே போய் அவர் அதை கண்டுபிடித்து யார் யாருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறதோ அவர்களிடம் தகவல் கொடுத்து அந்த மருந்து திரும்ப பெறப்படுகிறது. ஆகவே அந்த மருந்து தொழிற்சாலை தயாரித்த அத்தனை மருந்துகளும் நோயாளிகளிடம் மக்களிடம் போய் சேர்வதில்லை. ஆகவே பயப்பட அதில் ஒன்றுமில்லை. வீணான பயம் காட்டுகிறார்கள், விவரம் தெரியாதவர்கள் பயம் காட்டுகிறார்கள். இதில் எங்களுக்கெல்லாம் வருத்தம் உண்டு. மருந்தை தயாரித்த எங்களை பற்றி இந்த பத்திரிகையாளர்களுக்கே தெரியவில்லையே என்று. எப்போதானாலும் மருந்துகளை பற்றி கேட்பதானால் ஒன்று டாக்டர்களிடம் போகிறார்கள், அல்லது மருந்து கடைக்காரர்கள் ஏதாவது கேட்கிறார்கள். அவர்கள் எங்களுக்கு தெரியாது என்று தான் சொல்கிறார்கள். நான் இப்பொழுது குறிப்பிட்ட காணொலியிலும் அதுதான். அவர் போய் ஒரு மருத்துவரிடம் கேட்கிறார், அவர் எனக்கு தெரியாது, நான் மருந்தை எழுதுவது தான் என்னுடைய வேலை, அது தரக்குறைவாக இருப்பதை பற்றி எனக்கு என்ன தெரியும் என்கிறார். அதே போல் மருந்து விற்பனையாளர் மருந்து கடைக்காரரிடம் சொல்கிறார், நாங்கள் மருந்தை வாங்கி விற்கிறோம், எங்களுக்கு என்ன தெரியும் என்கிறார். எங்களுக்கு தெரியாது என்று எல்லோரும் கைவிரிக்கிறார்கள் என்று இந்த காணொலியில் பேசுகிற அன்பர் கூறுகிறார். ஆமாம், தவறான ஆளிடம் போய் கேட்டால் அப்படித்தான் கையை விரிப்பார்கள். நீங்கள் கேட்க வேண்டிய ஆளிடம் கேளுங்கள் ஐயா. இன்னும் தெரியவில்லை என்றால் இப்போது கைக்கு உள்ளங்கைக்குள் அடங்கி இருக்கிறது உலகம். கூகுள் செய்து பாருங்களேன், இணையத்திலே கொட்டி கிடக்கிறதே தகவல்கள். Not of standard quality என்றால் என்ன கேட்டு பாருங்களே. உங்களுக்கு தகவல் தரதான் கைக்குள்ளேயே உள்ளங்கையிலேயே இருக்கிறதே. இது செய்யாமல், உங்கள் கடமையை சரியாக செய்யாமல் எதற்காக தவறான தகவல்களை பரப்புகிறீர்கள், பீதியை கிளப்புகிறீர்கள், எங்களை போன்ற மருந்தாளர்களுடைய மனதை நோகடிக்கிறீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி. தயவுசெய்து உங்களுக்கு கிடைக்கும் தகவல்களை சரிபாருங்கள். உங்கள் உள்ளங்கையிலேயே உலகம் இருக்கிறது. நண்பர்களே, இந்த வேதனை பதியைத்தான் சொல்லத்தான் இந்த பதிவு. பொதுவாக இன்னும் ஒன்றையும் சொல்லி முடிக்கிறேன். நம் மருந்துகளுடைய தவறான பயன்பாட்டை தடுப்பதற்கு பல வகைகள் இருக்கின்றன. மருந்து கட்டுப்பாடுத்துறை அதை செய்து கொண்டு தான் இருக்கிறது. உதாரணமாக இப்பொழுது சொன்னேன், not of standard quality என்பது அது ஒரு தவறு தான். இதை விட கடினமான தவறுகள் வரும்போது அதற்கு வேறு பெயர்கள் இருக்கிறது. கலப்பட மருந்து, அடல்ட்ரேட்டட் ட்ரக்ஸ், ஸ்பூரியஸ் ட்ரக், கெட்டுப்போன ட்ரக், மிஸ்பிராண்டட் ட்ரக், தவறான லேபிள் இடப்பட்ட அல்லது தவறான கிளைம், இந்த நோயை தீர்க்கும் அந்த நோயை தீர்க்கும் என்று தவறாக கிளைம் பண்ணுகிறார்களே, அப்படியெல்லாம் இருப்பதுக்கு அதுக்கு மிஸ்பிராண்டட் ட்ரக் என்று பெயர். Adulterated drug, misbranded drug, spurious drug என்று வகைப்படுத்தியிருக்கிறார்கள். இவற்றை பற்றியெல்லாம் தெரியாமல் நான் டாப் ஸ்டாண்டர்ட் குவாலிட்டி என்று வகைப்படுத்தப்பட்டது மட்டுமே பேசுகிறது எந்த வகையில் நியாயம்? உங்களுக்கு அந்த சப்ஜெக்ட் தெரியவில்லை என்றால் படியுங்கள், படித்த பிறகு பேசுங்கள். உங்களை பேச வேண்டாம் என்று சொல்லவில்லை, அதை பற்றி தெரிந்து கொண்டு பேசுங்கள் என்கிறோம்.
ஆக வீணாக பீதியை கிளப்புகிறார்கள். மக்களே, பயப்பட வேண்டியதில்லை. நம்முடைய மருந்து கட்டுப்பாடு துறை முழுமையாக வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறது. நம்முடைய நாட்டிலே தயாரிக்கின்ற மருந்துகள் தரமானதாகத்தான் இருக்கிறது. 99.5% என்று கூட நான் சொல்லுவேன். ஆக 1% அல்ல 0.5% தவறான மருந்துகளை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுகிறவுடைய அவர்களுடைய அறியாமையை புரிந்து கொள்ளுங்கள். ஓகே, நம்முடைய மருந்துகள் தரமானவை என்பதனால்தான் வெளிநாடுகளுக்கு 200க்கும் மேற்பட்ட வெளிநாடுகளுக்கு நம்முடைய மருந்து ஏற்றுமதியாகிறது. பல லட்சம் கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதியாகிறது. வெளிநாடுகளிலிருந்து அவ்வப்போது சில நம்முடைய மருந்துகளுடைய தவறை சுட்டி காட்டி வருகிறார்கள். அதை பூதாகரமாக்குகிறார்கள். மொத்தத்தில் அது எத்தனை சதவீதம் என்று பார்க்க மாட்டேங்கிறார்கள். 99% உங்கள் பையன் மார்க் எடுத்தவன் 1% எடுக்கவில்லை என்றால் அவனை அடித்து உதைப்பீர்களா? அதுதான் இங்கே நடக்கிறது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நன்றி.